வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க அடுத்த சதி திட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக ஸ்கூல்லேயும் மிஸ் ஆகிட்டா, இதுக்கு மேலே இவளை மிஸ் ஆக விடவே கூடாது, இனிமேல் சமையலே அவளை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. ஆனால் நான் வேணுமென்னே அவளே சமையல் செய்ய வைக்க போகிறேன், அவளவே போயிட்டு விஜய்க்கு பரிமாறவும் சொல்ல போகிறேன். அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற சண்டை இன்னும் பெருசாகும். அப்போ விஜயை தன் வாயாலே நீ இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, அந்த வீட்டை விட்டு போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்துற மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. என்னடா ஆச்சரியமாக இருக்குது, என்ன பண்ண போகிறாரு, அவரோட அடுத்த மூமெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்கிறது இருக்குங்க. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு நம்ம மல்லி சாப்பாடு எடுத்து போகிறாங்களா, அப்போ வந்து வேணுமெனே காலை தட்டி விட்டுறாங்க. நம்ம விஜய் மேலேயே போய் அந்த சாப்பாடு கொட்டிடுது. உடனே விஜய்க்கு வருது பாருங்க கோவம், செம்ம ஆத்திரம் ஆயிடுது. மல்லி உனக்கு ஒரு வேலை செய்ய தெரியலனா கம்முன்னு வாயை வச்சுன்னு கம்முன்னு கையை வச்சுன்னு கம்முன்னு இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஒரு பக்கம் வேலையை இந்த மாதிரி செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. மல்லி இருந்துன்னு சைலண்ட்டாக அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் தொடச்சிட்டு இதுக்கு மேலே சாப்பாடும் தேவையில்ல ஒரு மயிரும் தேவையில்லன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி மீண்டும் மீண்டும் போய் புருஷன் முன்னாடிக்கெல்லாம் பிரச்சனை ஆயிரம் வரும், அந்த சண்டைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு நீ அப்புறம் ஊரெல்லாம் தண்டூர் அடிப்ப, எனக்கு நான் தெரியுமா, நீ நடு பொண்ணு பேச வச்சு எப்படின்னா விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன மனசுதாம வரதா வராது, வராமலாம் இருக்காது, அதுக்குன்னு உங்கள் ரெண்டு பேரும் கொடுமைப்படுத்துகிற அளவுக்கு நான் ஒன்றும் கொடுமைக்காரி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஆமாம் கரெக்ட் தான், இவங்க சொல்கிறதுல எல்லாத்துலேயும் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துன்னு அவங்கள நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மல்லி சரியான பேக்குங்க, எப்போ பார்த்தாலும் அந்த ராஜேஸ்வரி என்ன சொன்னாலும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவள் எள்ளுன்னா எள்ளா நிற்கிறாங்க, என்னன்னா என்னையா நிற்கிறாங்க. இந்த மாதிரி நின்றா எப்படி பொழைக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களே என்றைக்குமே நம்பக்கூடாது, நம்மடா லாஸ்ட்டில் நமக்கு தான் கூட்டம் அடிச்சு விட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு தருணமாக தான் இதை நான் பார்க்குறேன். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது கரெக்டாக அண்ணன் பொண்ணு இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு கரெக்டாக மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே வந்ததும் என்னங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வயசில் பெரிய ஆளுன்னு பார்க்குறேன், இல்லை எதனா சொல்லிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடாரு. எதுக்குடா திட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வந்தவங்க சும்மா இருக்கணும், என் மல்லி சாப்பாடு செஞ்சு குறைன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் அதை குழந்தைங்கெல்லாம் மயக்க முடிச்சாமே ஏதோ அப்படி இப்படின்னுங்களாமே, என்ன விஷயம், என் மல்லியை பற்றி எனக்கு தெரியாதா, அவள் சாப்பாடு செஞ்சு அப்படியே சும்மா பக்காவாக இருக்கும், கையை அப்படியே சும்மா சுத்தமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட ஆரம்பிக்கிறாங்க. கம்முன்னு போயிருங்க, வார்த்தையை தானே விட்டுற போகிறேன். உடனே நம்ம மல்லி வந்து எதுக்கு பெரியம்மா இதெல்லாம் இங்கே பேசினிருக்கேன், கம்முன்னு வாங்க, என்னை பற்றி புரியாதவங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லை, புரிஞ்சவங்ககிட்ட பேசினாவே புரியாது, புரியாதவங்ககிட்ட பேசி என்ன நடக்க போ சொல்லுங்க பார்க்கலாம், வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போயிடுறாங்க. உடனே என்ன புள்ள இப்படியெல்லாம் பண்ணிருக்க, நீ இரு புள்ள நான் ரெண்டு கேட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பெரியம்மா ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒரு குழப்பமா இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் போக போதா, இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும் கண்டறியணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் கண்டறிய முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் காலம் தாமதம் எடுத்துக்கோங்க, அதை பொறுத்து தான் எல்லாமே அமையும். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி தவிர்க்க போகிறாங்க. ஏன்னா தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை தவிர்த்து தான் ஆகணும், தவிர்க்காம விட்டால் அது மேலும் மேலும் பெரிய பிரச்சனையாகும். அதை எப்படி தவிர்க்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்க தான் போகிறோம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து மல்லியம்மா கிட்ட போய் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்காக நான் இருக்கம்மா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ நானும் சேர்ந்து தானே சமைச்சோம், அந்த சமயத்தில் எல்லாமே கரெக்டாக தான்மா இருந்துச்சு, இருங்க அம்மா இதில் பாருங்கள் முட்டை பாக்ஸ் மாதிரி இருக்குது, இந்த ஒன்றுத்தில் வந்து முட்டை பாக்ஸ் இந்த கலரில் இருந்துச்சு, இதில் பாருங்கள் டார்க் ப்ளூவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கவனிச்சு நம்ம மல்லி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்னா இதில் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை போய் மிரட்டினதும் ரஞ்சித் வந்து சொல்லிடுறேன், ஆமாண்டி நான் தாண்டி பண்ண, உன்னால் என்னடி பண்ண முடியும், என்னாடி உன்னால் பண்ண முடியும், முடிஞ்சதான் பார்த்துக்கூடி, நான் தானே மாற்றி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லா தென்னாட்டெலாம் பேசுகிறாங்க. இதை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் கடுப்பேறுது, என்னடா இவ இப்படியெல்லாம் பேசுகிறா, இவ பேசுறதெல்லாம் கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுன்னுக்கிறோம்லே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனவேதனையில தள்ளப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நமக்கே ஒரு பக்கம் பயமாக இருக்கும். இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ, ஓ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பக்கம் ஷாக்கிங்காக நடந்து தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நம்ம எதுவும் கவலைப்படக்கூடாதுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நாம நம்ம வழியில் யோசிச்சுன்னு போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு கண்ட கண்ட ஆளுகெல்லாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நம்ம யோசிச்சுன்னு கூடாதுன்னு சொல்லிட்டு வெண்பாவும் மல்லியும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.